கெஹல்பத்ர பத்மே அந்த குழுவை சேர்ந்தவர்கள் கைது செய்யப்பட்டது, அவங்கள்ட்ட நடத்தப்பட்ட விசாரணைகள், இந்தோனேஷியாவிலிருந்து கொழும்புக்கு கூட்டி வரப்பட்டதுக்கு பிறகு நடந்திருக்கிற ஒரு சில சம்பவங்கள்ன்றது மிகப்பெரிய சர்ச்சையை நேற்றிலிருந்து ஏற்படுத்தி இருக்கு. எதிர்கட்சி அரசியல்வாதிகள் துள்ளி குதிக்கிறதுக்கு ஆரம்பிச்சிருக்கிறாங்க. இன்னும் ஒரு பக்கம் அரசாங்கத்தின் மேல விமர்சனத்தை முன்வைக்கிற மாதிரியான ஒரு சம்பவமும் இதுக்கு பிறகு நடந்திருக்கு. அதெல்லாம் என்னன்றதை இந்த வீடியோல பார்க்கலாம். வணக்கம், நான் கிருஷாந்த் ராஜன். அதுக்கு முதல்ல நாளைக்கு ஒரு முக்கியமான சம்பவம் நடக்குது. ரணில் விக்ரமசிங்க ஜனாதிபதியா பதவி வகிச்ச காலகட்டத்தில் ஜனாதிபதி செயலாளராக இருந்த சமன் ஏக்கநாயக்க சிஐடிக்கு குற்றப்புலனாய்வு திணைக்களத்துக்கு கூப்பிடப்பட்டிருக்கிறார். ரணில் விக்ரமசிங்கவினுடைய சர்ச்சைக்குரிய பிரித்தானிய பயணம் சம்பந்தமா சமன் ஏக்கநாயக்கிட்ட விசாரணைகள் நடத்தப்படும் சொல்லி எதிர்பார்க்கப்படுது. நாளைக்கு என்ன நடக்கும் என்றதை நாங்க பொறுத்திருந்து பார்க்கலாம். இன்னும் ஒரு பக்கம் கோட்டாபய ராஜபக்சவுக்கும் சிஐடி குற்றப்புலனாய்வு திணைக்களம் அழைப்பு விடுத்திருக்கு. முன்னாள் போலீஸ் மா அதிபர் தேசபந்து தென்னக்கோன் கொடுத்த ஒரு சாட்சியம், ஒரு வாக்குமூலத்தின் அடிப்படையில கோட்டாபய ராஜபக்ச தான் இதுக்கெல்லாம் காரணம் என்ற மாதிரி தேசபந்து தென்னக்கோன் காலி முகத்திடல் போராட்டத்தை கலைக்கிறதுக்கு எடுக்கப்பட்ட முயற்சி சம்பந்தமா, இல்லாட்டி அந்த போராட்டத்தில் ஈடுபட்டவர்களை பாதுகாக்கிறதுக்கு தேசபந்து தென்னக்கோன் அரசாங்கம் பாதுகாப்பு தரப்பு தவறுனது சம்பந்தமா எனக்கும் இதுக்கும் இடையில சம்பந்தம் கிடையாது, கோட்டாபய ராஜபக்ச தான் இதுக்கெல்லாம் பொறுப்பானவர் என்ற மாதிரி அவர் ஒரு வாக்குமூலத்தை கொடுத்திருந்தார். அதன் அடிப்படையில கோட்டாபய ராஜபக்சவுக்கும் அழைப்பு விடுக்கப்பட்டிருக்கு. ஆனா திகதி இதுவரைக்கும் அறிவிக்கப்படல. இந்த ரெண்டு முக்கியமான தகவல்கள் இன்னைக்கு வெளிவந்திருக்கு. இன்னும் ஒரு பக்கம் இந்தோனேஷியாவில் கைது செய்யப்பட்டு நேற்று இலங்கைக்கு கூட்டி வரப்பட்டு மிகப்பெரிய சர்ச்சையா பரபரப்பா பேசப்பட்டு வர்ற கெஹல்பத்ர பத்மே அந்த குழுவை சேர்ந்தவர்களினுடைய கைது, இலங்கைக்கு கூட்டி வரப்பட்டிருக்கிற சம்பவம் சம்பந்தமான பல தகவல்கள் தொடர்ச்சியா வெளிவந்து கொண்டிருக்கு. இந்தோனேஷியாவிலிருந்து இலங்கைக்கு கூட்டி வரப்பட்ட சந்தர்ப்பத்தில் இந்தோனேஷிய போலீஸ் அதிகாரிகளும் கைது செய்யறதுக்கு உதவி செய்த அதிகாரிகளும் கூட பாதுகாப்பா இவங்களை இலங்கைக்கு கூட்டி வர்றதுக்கு விமானத்துல பயணம் செய்திருக்கிறாங்க. இலங்கைக்கு வந்ததுக்கு பிறகு பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர் ஆனந்த விஜயபாலாவும் போலீஸ் மா அதிபர் சட்டத்தரணி பிரியந்த வீரசூரியவும் அவங்களை கௌரவிக்கிற மாதிரி அவங்களுக்கான நினைவு சின்னங்களையும் வழங்கி வச்சிருக்கிறாங்க. இன்னும் ஒரு பக்கம் இலங்கையிலிருந்து போன அந்த ரெண்டு போலீஸ் உயர் அதிகாரிகளை பாராட்டுற மாதிரியான சம்பவங்களும் நடந்திருக்கு. கட்டுநாயக்க விமான நிலையத்துக்கு வந்ததுக்கு பிறகு ஒரு போலீஸ் அதிகாரிக்கு ஏற்கனவே கெஹல்பத்ர பத்மே கொலை மிரட்டல் விடுத்தாருன்னு சொல்லி ஒரு தொலைபேசி உரையாடல் குரல் பதிவு வெளிவந்திருந்தது. போன் ரெக்கார்டிங் ஒன்று வெளிவந்திருந்தது. அதோட சம்பந்தப்பட்டிருக்கிற அந்த அச்சுறுத்தலுக்கு உள்ளான நபர்னு சொல்லப்படுற லிண்டன் சில்வா, மேல் மாகாண வடக்கு குற்றத்தடுப்பு பிரிவினுடைய திட்டமிட்ட குற்றச்சம்பவங்கள் பிரிவுக்கு பொறுப்பான லிண்டன் சில்வாவும் அந்த இடத்துக்கு வந்து போயிருக்கிறார். லிண்டன் சில்வாவை பார்த்ததுமே கெஹல்பத்ர பத்மேவும் அந்த குழுவை சேர்ந்தவர்களும் தடுமாறினார்கள் என்ற மாதிரியான ஒரு செய்தியும் வெளிவந்திருக்கு. எப்படி தம்பி நல்லா இருக்கிறீங்களா, நாங்க பிறகு சந்திப்போம் என்ற மாதிரி லிண்டன் சில்வா பத்மேவை பார்த்து சொன்னாராம். உங்களோட கொஞ்சம் கதைக்க வேண்டியிருக்குன்னு சொல்லி பத்மே அப்படி நடந்து வரும்போது சொன்னதும் நாங்க கதைக்கலாம் பிறகு சந்திக்கலாம் என்ற மாதிரியும் லிண்டன் சில்வா சொன்னார் என்ற மாதிரியான ஒரு தகவலும் வெளிவந்திருக்கு. இந்த அஞ்சு பேரும் ஒரே இடத்துல வச்சு ஒட்டுமொத்தமா அஞ்சு பேர்கிட்டையும் விசாரணைகள் நடத்தப்படாம தனித்தனிய விசாரணைகள் நடத்தப்பட்டு வருது. அதுலயும் குறிப்பா பத்மேவும் இன்னும் ரெண்டு பேரும் ரெண்டு குழுவா இவங்க பிரிக்கப்பட்டிருக்கிறாங்க. பத்மேவும் இன்னும் ரெண்டு பேரும் மூன்று பேர் சிஐடி தலைமையகத்துல வச்சு விசாரணைக்கு உட்படுத்தப்பட்டு வர்றதா ஒரு தகவல் வெளிவந்திருக்கு. இன்னும் ரெண்டு பேர் வந்து பகோசமனும் தெம்பிலி லஹிரு என்று சொல்லப்படுற ரெண்டு பேரும் கஜாவினுடைய படுகொலை, அந்த ரெண்டு பிள்ளைகளும் ஒரு நபரும் கஜான்னு சொல்லப்படுற நபரும் படுகொலை செய்யப்பட்டு அதுல குற்றம் சாட்டப்பட்டிருக்கிற தெம்பிலி லஹிருவும் பகோ சமனும் இந்த ரெண்டு பேரும் வந்து இன்னும் ஒரு இடத்துல மேல் மாகாண வடக்கு குற்றத்தடுப்பு பிரிவில் வச்சு தடுத்து வச்சு விசாரணை செய்யறதுக்கான அனுமதி கொடுக்கப்பட்டிருந்தது. அதுக்கு பிறகு ஒரு சில காரணங்களை கருத்துல கொண்டு துறைமுக போலீஸ்ல வச்சு இந்த ரெண்டு பேரும் விசாரணைக்கு உட்படுத்தப்பட்டு வர்றாங்க என்ற தகவல் வெளிவந்திருக்கு. கஜாவினுடைய படுகொலை சம்பந்தமா இவங்க முதலாவது சாட்சியத்துல சொல்லியிருக்கிற ஒரு விஷயம் என்னன்னு சொன்னா, போதைப் பொருள் கடத்தலோட கஜான்னு சொல்லப்படுற அந்த கொல்லப்பட்ட நபருக்கும் தொடர்பு இருக்கு. ஏற்கனவே ஒரு நபர்கிட்ட இருந்து போதைப் பொருளை வாங்கி இருந்தார். ஆனா அதுக்கான பணத்தை கொடுக்கறதுல இருந்து இவர் தொடர்ச்சியா பின்வாங்கி வந்தார். அந்த பணம் கொடுக்கப்படலன்றதுக்காக பழி வாங்குறத நோக்கமா கொண்டுதான் கஜா படுகொலை செய்யப்பட்டார் என்ற விஷயத்தை இந்த ரெண்டு பேரும் தங்களுடைய வாக்குமூலத்துல சொல்லி இருக்கிறாங்கன்னு சொல்லி ஒரு முதல் கட்ட தகவல் வெளிவந்திருக்கு. இப்ப அரசாங்கம் இவங்களை தடுத்து வச்சு விசாரணை செய்யறது, கைது செய்யறது இருக்கிறது, இதெல்லாம் வரவேற்கப்பட வேண்டிய விஷயம். அதுல எந்த விதமான மாற்று கருத்தும் கிடையாது. ஆனா இங்க சர்ச்சைக்குரிய விஷயம் என்னன்னு சொன்னா, இப்படி கூட்டி வரப்பட்டிருக்கிற இந்த அஞ்சு பேரும் தடுத்து வைக்கப்பட்டிருக்கிறது பிடிஏ பயங்கரவாத தடை சட்டத்தின் கீழே. பயங்கரவாத தடை சட்டம் நீக்கப்படும் சொல்றது அரசாங்கத்தினுடைய மிக முக்கியமான ஒரு தேர்தல் கால வாக்குறுதி. ஆனா ஆட்சி மாற்றம் நடந்ததுக்கு பிறகு பிடி இந்த அரசாங்கம் கூட பயங்கரவாத தடை சட்டத்தை வந்து தொடர்ச்சியா பயன்படுத்தி வருது. அப்ப இன்றைக்கு சிரேஷ்ட சட்டத்தரணி சிரேஷ்ட பேராசிரியர் பிரதீபா மகாநாமஹேவா ஊடகங்களுக்கு சொல்லியிருக்கிற ஒரு விஷயம் என்னன்னு சொன்னா, இந்த சட்டம் ரத்து செய்யப்படும் என்ற வாக்குறுதி அரசாங்கம் கொடுத்திருந்தது. அப்படி இந்த சட்டம் வந்து ரத்து செய்யப்படுமா இருந்தா உடனடியாவே அதுக்கு மாற்றீடான திட்டமிட்ட குற்றச்செயல்களை கட்டுப்படுத்துறதுக்கான சட்டம் கொண்டு வரப்பட வேண்டியது முக்கியமானது. அப்படி கொண்டு வரப்படாம இப்ப இருக்கிற சட்டம் ரத்து செய்யப்படுமா இருந்தா இப்போதைக்கு பிடிஏ பயங்கரவாத தடை சட்டத்தின் கீழே தடுத்து வைக்கப்பட்டு விசாரிக்கப்பட்டு வர்ற நபர்கள் எல்லாம் வெளியில விடுதலை செய்ய வேண்டிய ஒரு சூழல் வந்து உருவாகலாம் என்ற மாதிரி சட்டத்தரணி பிரதீபா மகாநாமஹேவாவும் சொல்லியிருக்கிறார். ஆனா செப்டம்பர் முதல் கிழமையில வந்து இந்த பயங்கரவாத தடை சட்டத்தை நீக்கிறதுக்கான சட்டம் மூலம் வர்த்தமானில பிரசுரிக்கப்படும் சொல்லி ஏற்கனவே வெளிவிவகார அமைச்சர் விஜித ஹேரத் ஒரு வாக்குறுதியை கொடுத்திருக்கிறார். அப்ப இந்த செப்டம்பர் மாதம்ன்றது மிக முக்கியமானது என்று சொன்னா ஐக்கிய நாடுகள் சபையினுடைய மனித உரிமைகள் பேரவையில ஜெனீவா கூட்டத்தொடர் வந்து ஆரம்பமாகுது. அரசாங்கம் மேல சில விமர்சனங்கள் முன்வைக்கப்படலாம். அதுக்கு பதில் சொல்ற மாதிரியான ஒரு சில நடவடிக்கைகளையும் அரசாங்கம் ஈடுபட்டு வருது. அதுக்கான ஒரு முதல் கட்டமாக கூட இப்ப வர்த்தமானில வந்து இது பிரசுரிக்கப்படும் என்ற அறிவிப்பையும் நாங்க பார்க்க முடியும். இன்னும் ஒரு பக்கம் இந்த ஒரு கல்லுல ரெண்டு மாங்கா என்ற மாதிரி ஒன்று அரசாங்கத்தினுடைய வாக்குறுதி என்று சொன்னா பயங்கரவாத தடை சட்டம் முற்றுமுழுதா நீக்கப்படும் என்றது. அதை நீக்காம வச்சிருக்கிறதுக்கான ஒரு சில காரணங்களை வந்து சாட்டுக்களை சொல்ற மாதிரி பிள்ளையான் கைது செய்யப்பட்டு தடுத்து வைக்கப்பட்டிருக்கிறதும் பயங்கரவாத தடை சட்டத்தின் கீழே. இன்னும் ஒன்று கெஹல்பத்ர பத்மே அந்த குழுவை சேர்ந்தவர்கள் இப்ப எழுபத்தி இரண்டு மணித்தியாலம் பிடிஏ பயங்கரவாத தடை சட்டத்தின் கீழே தடுத்து வைக்கப்பட்டு விசாரணைக்கு உட்படுத்தப்பட்டு வர்றாங்க. யாராவது ஒரு நபர் கேள்வி கேட்கிற நேரத்துல அரசாங்கம் சொல்ற பதில் எப்படி இருக்கும்னு சொன்னா இந்த மாதிரியான குற்றவாளிகள், சந்தேக நபர்கள், வெளியில விடக்கூடாத நபர்களை எல்லாம் தடுத்து வைக்கிறதுக்கு இருக்கிற ஒரே ஒரு சட்டம் பயங்கரவாத தடை சட்டம் மட்டும்தான், இப்போதைக்கு ரத்து செய்ய முடியாதுன்னு சொல்லி ஒரு பதில வந்து அரசாங்கம் சொல்ல முடியும். ஐக்கிய நாடுகள் சபையில போய் அங்க ஒரு கேள்வி கேட்கிற நேரத்தில் அரசாங்கம் சொல்லும், முதல் கட்ட நடவடிக்கையில வந்து நாங்க ஈடுபட்டிருக்கிறோம், அடுத்த கட்ட நடவடிக்கைகள் முன்னெடுக்கப்படும் என்ற மாதிரி திரும்பவும் ஒரு வாக்குறுதி கொடுக்கப்படும். ஆனா சிரேஷ்ட சட்டத்தரணிகள் இலங்கையில் இருக்கிற நபர்கள் எல்லாருமே சொல்ற மாதிரி பயங்கரவாத தடை சட்டம் என்றது தேவையே கிடையாது. அதுக்கு நிகரான எத்தனையோ சட்டங்கள் இருக்கு. போதைப் பொருள் கடத்தல்காரராக இருக்க முடியும், இல்லாட்டி பிள்ளையார் மேல சுமத்தப்பட்டிருக்கிற குற்றச்சாட்டுகள் இருக்கும். இது எல்லாத்தையும் விசாரிக்கிறதுக்கு இலங்கையில ஏற்கனவே போதுமான சட்டங்கள் இருக்கு. இது ஒரு சர்வாதிகார சட்டம், இது நீக்கப்படணும் என்றதுதான் எல்லாருடைய எதிர்பார்ப்பும் கூட. அரசாங்கத்தினுடைய மிக முக்கியமான தேர்தல் கால வாக்குறுதியும் கூட அதுதான். ஆனா அதுக்கு ஒரு சாட்டு சொல்ற மாதிரி பிள்ளையானுடைய கைது பிடிஏயின் கீழே தடுத்து வைக்கப்பட்டிருக்கிறது. இப்ப கொண்டு வரப்பட்டிருக்கிற இந்த அஞ்சு பேரும் பிடிஏயின் கீழே எழுபத்தி இரண்டு மணித்தியாலங்கள் தடுத்து வைக்கப்பட்டிருக்கிறது எல்லாம் அரசாங்கம் ஒரு சாட்டை சொல்றதுக்கான காரணமா சில நேரங்கள்ல பயன்படுத்தலாம். என்ன நடக்கும்ன்றதை நாங்க பொறுத்திருந்து பார்க்கலாம். இது அரசாங்கத்தின் மேல முன்வைக்கப்படுற இந்த மாதிரியான ஒரு பிடிஏ சம்பந்தமான பயங்கரவாத தடை சட்டம் சம்பந்தமான ஒரு விமர்சனம். ஆனா இன்னும் ஒரு பக்கம் எதிர்கட்சி அரசியல்வாதிகளும் இதை வந்து விமர்சிக்கிறதுக்கு ஆரம்பிச்சிருக்கிறாங்க. ஆனா இந்த கோணத்துல கிடையாது. எதிர்கட்சி அரசியல்வாதிகளுக்கு இருக்கிற பிரச்சனை என்னன்னு சொன்னா, இதை வந்து ஏன் இந்த அளவுக்கு முக்கியத்துவமான ஒரு செய்தியா வந்து எல்லா ஊடகங்களும் வெளியிடுது, இல்லாட்டி அவங்கள வரவேற்கிறதுக்காக அமைச்சர் போயிருக்கிறார், போலீஸ் மா அதிபர் அந்த இடத்துக்கு போயிருக்கிறார், எப்படி அமைச்சரும் போலீஸ் மா அதிபரும் ஒரே இடத்துல வந்து சந்திக்க முடியும், இது வந்து அரசியலமைப்பை மீறின மாதிரியான ஒரு செயற்பாடு, அரசியல் தொடர்பு இதுக்குள்ள இருக்கக்கூடாதுன்ற மாதிரியான பல விஷயங்கள் இன்னைக்கு பேசப்பட்டிருக்கு. இன்றைக்கு நாமல் ராஜபக்ச, பிரேமநாத் சி தொலவத்த முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர், சந்திம வீரக்கொடி முன்னாள் அமைச்சர், இந்த மாதிரியான நபர்கள் எல்லாம் கடுமையான விமர்சனத்தை வந்து அரசாங்கத்தின் மேல முன் வச்சிருக்கிறாங்க. என்னன்னு சொன்னா, போர் முடிவுக்கு கொண்டு வரப்பட்ட காலகட்டத்துல இதே அரசாங்கம் இருந்திருக்குமா இருந்தா நந்தி கடலுக்கு நூற்றி ஐம்பத்தி ஒன்பது பாராளுமன்ற உறுப்பினர்களும் போய் படாத பாடுபட்டிருப்பாங்கன்ற மாதிரி ஒரு சில கருத்துக்கள் சொல்லப்பட்டிருக்கு. இன்னும் ஒரு பக்கம் இராணுவத்துக்கு, யுத்தத்தை வெற்றி கொண்ட இராணுவத்துக்கு முக்கியத்துவம் கொடுக்காத இந்த தரப்பு வந்து இன்னைக்கு அரச தலைவர்கள் மாதிரி போதைப் பொருள் கடத்தலோட சம்பந்தப்பட்ட நபர்களை கூட்டி வருது, இது எப்படி ஏற்றுக்கொள்ள முடியும்னு சொல்லி நாமல் ராஜபக்ச கேள்வி கேட்கிறார். சந்திம வீரக்கொடி முன்னாள் அமைச்சர் சொல்றார், பாப்பரசர் வந்த அந்த நாளை வந்து இவங்க கூட்டி வந்த விதத்தை பார்க்கிற நேரத்துல அதுதான் எனக்கு ஞாபகத்துக்கு வந்தது. போர் முடிவுக்கு வந்த நாள்ல மஹிந்த ராஜபக்ச எப்படி விமானத்திலிருந்து இறங்கி வந்தாரோ அதே மாதிரி இவங்களுக்கும் ஒரு வரவேற்பு கொடுக்கப்படுது என்ற மாதிரி சந்திம வீரக்கொடியும் கடுமையா விமர்சிக்கிறார். இன்னும் ஒரு பக்கம் பிரேமநாத் சி தொலவத்தை சொல்றார், முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர். அவருடைய விமர்சனம் என்னன்னு சொன்னா, ராஜபக்சக்கள் போற முடிவுக்கு கொண்டு வந்தாங்கன்னு சொல்லி ஏற்றுக்கொள்ளாத இந்த தரப்பு ராணுவம் தான் போற முடிவுக்கு கொண்டு வந்திருந்தது. ராஜபக்சகளுக்கும் இதுக்கும் இடையில மஹிந்த ராஜபக்சவினுடைய பங்களிப்பு கிடையாதுன்னு சொல்ற இதே தரப்பு இப்ப போதைப் பொருள் கடத்தல்காரர்களை இலங்கைக்கு கூட்டி வந்ததுக்கு பிறகு, கைது செய்து கூட்டி வந்ததுக்கு பிறகு அமைச்சர் தான் அதுக்கான காரணம், போலீஸ் மாதிபர் தான் காரணம், அரசாங்கம் தான் அதுக்கான காரணம் என்ற மாதிரி அந்த கிரெடிட் எடுத்துக்கொள்றாங்கன்ற மாதிரியான ஒரு சில விமர்சனங்கள் வந்து எதிர்கட்சி அரசியல்வாதிகளால முன்வைக்கப்படுது. இப்ப எதிர்கட்சி அரசியல்வாதிகள் இந்த மாதிரி துள்ளி குதிக்கிறதுக்கான காரணம் என்னன்றதுதான் நம்ம எல்லாருக்கும் இருக்கிற ஒரு முக்கியமான கேள்வி. நேற்று பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர் ஆனந்த விஜயபால சொல்லியிருந்தார், இந்த போதைப் பொருள் கடத்தல் கும்பல் இவங்க வளர்க்கப்பட்டதுக்கு பின்னால் இருக்கிறது ஒரு அரசியல் சக்தி. அந்த அரசியல்வாதிகள் அரசியல் பின்புலம் சம்பந்தமான தகவல்களை வெளிப்படுத்துறதுக்கான மிக தீவிரமான விசாரணைகள் முன்னெடுக்கப்படும் என்ற மாதிரியான ஒரு கருத்தையும் நேற்று பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர் ஆனந்த விஜயபால சொல்லியிருந்தார். எதிர்க்கட்சி அரசியல்வாதிகளும் ஒரு பக்கம் துள்ளி குதிக்கிறாங்க. இந்த போதைப் பொருள் கடத்தல் கும்பல் கைது செய்யப்பட்டிருக்கிறது மட்டும் முக்கியமானது கிடையாது, அதுக்கு பின்னால் இருக்கிற வலையமைப்பு கண்டுபிடிக்கப்பட வேண்டியதுதான் முக்கியமானது. அது நடக்குமா இல்லையான்றதை நாங்க பொறுத்திருந்து பார்க்கலாம். இதை பற்றி நீங்க என்ன நினைக்கிறீங்கன்றதை மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க. இன்னும் ஒரு வீடியோவில் இந்த ஒரு தகவலோட சந்திக்கலாம். வணக்கம்.